வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் குட்டி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நமக்கு டெலிவரி உண்டு. கல்யாண விட ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ பதினஞ்சு குட்டி வாங்கினாங்கன்னா அப் அண்ட் டவுன் நூற்றம்பது கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி.
சரி, ஃப்ரீ டெலிவரியா?
ஆமாம், மினிமம் வந்து பதினஞ்சு குட்டி பதினஞ்சு குட்டி வாங்கின ஆள்
பதினஞ்சு குட்டி வாங்கினா free delivery.
Free delivery. Kilo வந்து உயிரடைக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா ரேட்டு, அது கம்மியாக கிடையாது.
ம் ம் ம்
ரேட்டு ஃபிக்ஸட் ரேட். வெள்ளைச்சோளம், சிவப்பு சோளம், கொண்டக்கடலை பொட்டு, பட்டாணி பொட்டு, துவரம் பொட்டு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு.
Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். கெடா குட்டிகள் மட்டுமே தேர்ந்தெடுத்து வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு குட்டியிலிருந்து நூற்றம்பது குட்டி வரைக்கும் வளர்த்து விற்பனை பண்ணுறாங்க. நாலு மாதம் வளர்ப்பில் சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த பண்ணைக்கு வந்திருக்கோம். இப்போ எல்லா ஆட்டு பண்ணைக்கும் போயிருக்கோம். நிறைய பண்ணைகளில் போய் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். நிறைய பண்ணையாளர்களோட அனுபவமும் வளர்ப்பு முறையும் லாபத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி ஐயா ஐயா பண்ணைக்கு வந்து இப்போ அவங்களோட வளர்ப்பு முறை, குட்டியை எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, எப்படி வளர்க்குறாங்க, எப்படி தீவனம் போடுறாங்க, எப்படி நோய் மேலாண்மை பார்க்குறாங்க, அந்த குட்டிகளை எப்படி விற்பனைக்கு கொண்டு வராங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் கேட்டிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த தகவலை வச்சு நீங்கள் ஒரு லாபகரமான பண்ணையாக நீங்கள் நடத்தி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஐயாவோட ஃபுல் அனுபவத்தையும் இந்த பத்து நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். ஏன்னா அனுபவம் தான் மிகப்பெரிய ஆசான். ஏன்னா அனுபவத்தை ஒரு ஆள் அடையச்சில அவங்க இழக்கிற இழப்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த இழப்புகள் இல்லாமல் இவங்க பட்ட அனுபவத்தை வச்சு நீங்கள் பாடம் படிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்குறேன். ஆடு வளர்ப்பில் உங்களுக்கு ஏ டு செட் இதை வச்சு நீங்கள் படிச்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கண்ணாச்சி.
சார் உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி, நம்ம பண்ணையோட பேர் சொல்லுங்க சார்.
ஆஜி Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கண்ணாச்சி. என் பேர் வந்து ஆறுமுக பெருமாள். விஜயலட்சுமி ஆட்டுப்பண்ணை, ஏ ராமலிங்கபுரம், சாத்தூர் வட்டம், விருதுநகர் மாவட்டம். பண்ணை வந்து என்னாச்சு மொத்தம் நமக்கு வந்து மூணு ஏக்கர் இருந்துச்சு.
ம்
மூணு ஏக்கரில் வந்து நம்ம ஆட்டுக்குள்ளே ஆட்டுக்குள்ளே செட்டு ஒரு அரை ஏக்கரில் போட்டிருக்கோம். மேற்கொண்டு வந்து ஒரு ஏக்கர் வந்து ஆட்டு தீவனத்துக்கு அகத்தி போட்டிருக்கோம். மிச்சம் ஒரு ஒன்றரை ஏக்கரில் குட்டிக்கு வந்து விளையாட்டு மைதானம் போல் அதுக்கு வந்து கலார நடக்க நடக்கிறதுக்காக அதுக்கு அது அதுக்கு தனியாக ஒதுக்கி விட்ருக்கோம்.
ம் இதில் எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க மொத்தம்? எண்ணிக்கை
நம்மகிட்ட இப்போ ஒரு நூறு எண்ணிக்கையில் இருக்குண்ணாச்சி.
நூறு எண்ணிக்கையில். இப்போ பார்த்த வரைக்கும் என் கண்ணுக்கு தெரியுறது பூரா எல்லாமே கிடாக்களா தெரியுது.
ம்
இதுல பொட்டையாடுகள் மிக்ஸ் ஆகி கிடக்கா எப்படி சார்?
என்னண்ணாச்சி நம்மகிட்ட வந்து கொடியாட்டு கிடாய்கள் மட்டும், ம் பொ பொட்டையாடு மட்டும் இல்லைண்ணாச்சி.
கிடாய்கள் மட்டும்.
தாயாடுகள் வந்து என்னாச்சு அதில் நம்ம அங்கே இது சந்தையில் பிடிச்சிட்டு வந்து தரமான ஆடை பிடிக்க வேண்டியிருக்கு. அது செனை இருக்கா செனை இல்லையான்னு அது அது ஒரு டவுட்டாக இருக்குது. ரெண்டாவது அதுக்கு ஒரு ஆறு மாதம் அதுக்கு வெயிட் பண்ணி குட்டி போட்டு பராமரிப்பில் வந்து அது கொஞ்சம் சிரமம். அதனால் வந்து நம்ம தாயாடு வந்து வளர்க்கறத நிப்பாட்டிட்டு என்ன நம்ம பிஸ்னஸ் ரீதியாக வந்து கிடாய்கள் மட்டும் வளர்க்கணும் ஆச்சு.
இப்போ கிடா குட்டிகள் மட்டும் வளர்க்குற பண்ணை அப்படிங்கிறதுனால இந்த கேள்வி வைக்கிறேன்.
சொல்லுங்க அண்ணாச்சி.
இந்த குட்டிகள் தேர்வை பற்றி எனக்கு சொல்லுங்க. ஏன்னா ஒரு குட்டிகள் தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு பண்ணைக்கு.
ஆமாண்ணாச்சி, ஆமாண்ணாச்சி.
நீங்க என்னென்ன முறைகளில் எப்படிலாம் பார்த்து குட்டிகளை சேல் பண்ண வாங்குறீங்க?
அண்ணாச்சி குட்டி வந்து நாங்கள் எப்படின்னா தரமாக நல்லா ஹைட்டு, நெட்டுப்போக்கு, இது கால் நல்லா ஊக்கமாக இருக்கணும்.
ம்
ரெண்டாவது வந்து இந்த மூக்குச்செடி எல்லாமே பார்த்து தெளிவாக வாங்குவோம்.
ரெண்டாவது இந்த கட்டைக்குட்டியெல்லாம் வாங்க மாட்டோம். கட்டைக்குட்டி வளர்ச்சி ஆகாது.
ம்.
ஏன்னா நான் அந்த நெட்டு போகிற குட்டி தான் டக்குன்னு வளர்ச்சி மாதம் ஒரு மூணு கிலோ வெயிட் ஏறும் அங்கே போகிற தீவனத்துக்கு.
ம்.
இந்த கட்டைக்குட்டி வந்து வெயிட் ஏறாது, ஹைட்டும் கூடாது. அதனால் சேல்ஸுக்கு வந்து பாதிக்கும்.
ம்.
அதனால் நாங்கள் வந்து குட்டி த பர்ச்சேஸில் வந்து ரொம்ப தெளிவாக வாங்குவோம். சந்தையில் வாங்க மாட்டோம்.
ம்.
எல்லாமே கிராம இது நாங்கள் ஏற்கனவே க கார் ஓம்னி கார் வச்சுருக்கோம்.
ம்.
காரில் போய் நாங்கள் ஒரு பத்து கிராம் இருபது கிராம் சுற்றி அங்கே போய் தரமான குட்டிகளை பார்த்து விவசாயிட்ட வாங்குவோம்.
ம்.
குட்டி வந்துச்சு நாங்கள் விவசாயிட்ட வாங்கும்போது வந்து அதாவது கண், காது, வாய், பின்னாடி வந்து அந்த கழிச்சல் மேற்கொண்டு வந்து எதுவும் உண்ணி இருக்கான்னு பார்த்து.
ம். இந்த கண்ணு, காது, கழிச்சல் இதெல்லாம் கொஞ்சம் எனக்கு விரிவாக சொல்ல முடியுமா? கண்ணுல என்ன பார்ப்பீங்க, காதுல என்ன பார்ப்பீங்க?
ம் கண்ணில் வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் பார்வை கம்மியாக இருந்துச்சுன்னா அதில் கண்ணில் வந்து ஒரு லேசாக கலர் மாறி இருக்கும்.
சரி.
அதே போல் காது சில பேர் கிழிச்சிட்டு இருப்பாங்க. காது கிழிச்சிருந்தா வாங்க மாட்டோம்.
ம். ம்.
கொம்பு உடஞ்சிருந்தாலும் வாங்க மாட்டோம்.
ம்.
அதுபோல் பின்னாடி கழிச்சல் கழிச்சல் இருக்கான்னு பார்த்துக்குருவோம். எல்லாமே பார்த்து தரமாக பார்த்து வாங்குவோம்.
ஓ, இவ்வளோத்தையும் செக் பண்ணணும் ஒரு குட்டி வாங்க.
ஆமாண்ணாச்சி ஆமாண்ணாச்சி.
ம். ஏன் அந்த மாதிரி செக் பண்ணி வாங்கலைன்னா நாளைக்கு விற்பனையில் எதுவும்?
ஆமாம் ஆமாம். நாங்கள் எல்லாமே எங்களுக்கு இந்த கோயிலுக்கு ஃபங்க்ஷன் வீடு தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு.
ம்.
கோயிலுக்கு வரவங்க எல்லாமே தரமாக பார்ப்பாங்க.
ம்.
அதனால் வந்து நம்ம வந்து குறையில ஒட்டி வாங்குறதில்ல.
ம்.
எல்லாமே தரமாக பார்த்து வாங்கிறது. நம்ம தரமாக பார்த்து வாங்கினா நமக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ம்.
கொஞ்சம் கு கொஞ்சம் குட்டியான குட்டி வாங்கினா வளராது. ஏன்னா அதே போல் நெ நெட்டு போக்கு, உயரம், கண் எல்லாமே தெளிவாக பார்த்து வாங்குவோம்.
இந்த குட்டிகள் பார்த்து வாங்குறதுல இத்தனை மாதம் குட்டிகளுக்கு மேலே இருக்கணும், எடை இவ்வளவு இருக்கணும், விலை இவ்வளவு இருக்கணும், எதுவும் இது வச்சிருக்கீங்களா?
ம். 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 ஆ ஆமாண்ணா. அப்படி அதாவது மினிமம் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் எடுப்போம். வெயிட் கணக்கு பார்த்தாச்சுன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே.
சரி.
அமௌண்ட் கணக்கு பார்த்துட்டோம்னா மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எடுப்போம். சின்ன குட்டி எடுக்க மாட்டோம்.
ம்.
சின்ன குட்டி எடுத்தோம்னா நாங்கள் தீவனம் வந்து கொஞ்சம் ஹெவியாக போடுறதுனால அதில் ஜீரண சக்தி இல்லாமல் அது கழிஞ்சிக்கிட்டு அது நாங்கள் போகிற தீவனத்துக்கு வந்து ஜீரணிக்காது.
ஆ. ம்.
அதனால் கொஞ்சம் பெரிய குட்டின்னா ஜீரணிச்சிடும், குட்டி நல்லா உண்டாகும்.
ம். அந்த பதினஞ்சு கிலோவுக்கு மேலே அப்படின்னா அது என்னென்ன இதில் இருக்கும் அந்த குட்டி, என்னென்ன தரத்தில் இருக்கும்?
அதனால் அது இறை நல்லா எடுக்கும். அதாவது தாய்ப்பாலை மறந்துருக்கும், இறை ஏற்கனவே அங்கே எடுத்திருக்கோம்.
ம்.
அவ அவங்ககிட்ட இருக்கும் இறை நல்லா இறையெல்லாம் எடுத்திருக்கோம்.
ம்.
ஜீரண சக்தி அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு வந்து ஃபுல் ஜீரண சக்தியில் இருக்கும்.
ம்.
பதினஞ்சு ரூபா கீழே எடுத்தோம்னா ஜீ ஜீரண சக்தி இருக்காது.
ம்.
நம்மகிட்ட வந்து அந்த பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே எடுத்தால் தான் குட்டி செட் ஆகும்.
ம்.
நாங்கள் த தீவனம் நம்ம எல்லாம் தரமாக போடுறோம். அதனால் எங்கள் தீவனத்துக்கு வந்து ஜீரணிக்காது.
ம். ம்.
பிறகு அதுக்கு நம்ம நோய் மேலாண்மை அதில் அதிகமாக பார்க்கணும்.
ம். ம்.
அதனால் சின்ன குட்டி வாங்க மாட்டோம்.
சரி சரி சரி. இப்போ இந்த பதினஞ்சு கிலோவுக்கு மேலே அப்படின்னா அது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
பதினஞ்சு கிலோங்கும்போது மினிமம் வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் குட்டிக்கு.
புதுசாக ஒரு குட்டி நம்ம பண்ணைக்குள்ளே வரச்சில தான் நோய்களும் வரும், இழப்புகளும் நம்ம பண்ணைக்கு நிறையா வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் வெளியே நிறைய விவசாயிகள்ட்ட இருந்து குட்டிகளை பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறீங்க, வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
இப்போ அந்த குட்டிகளை வாங்கிட்டு வந்து எப்படி நம்ம பண்ணையில் மற்ற ஆடுகள் கூட சேர்க்குறீங்க?
ம். ம்.
வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்னென்ன முதல் உதவிகள்லாம் அந்த குட்டிகளுக்கு செஞ்சு இந்த பண்ணையில் சேர்த்துக்கிறீங்க சார்?
ம். ம். பதினஞ்சு நாங்கள் வந்து விவசாயிட்ட வந்து குட்டி வாங்கிட்டு வந்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எங்கள் பண்ணையிலேயே தொட்டி வந்து
ம். ஏற்கனவே நீங்கள் அங்கே செக் பண்ணியே வாங்கிடுறீங்க எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ரெண்டாவது வாங்கிறோம். ரெண்டாவது ஒரு பெ- தொட்டி வந்து தொட்டியை ஒரு ஆறு லட்ச ரூபாயில எழுபதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி தொட்டி, பெரிய தொட்டி.
ம் ம்
நீளம் வந்து முப்பது அடி நீளம், ஆழம் பன்னெண்டு அடி, அகலம் வந்து பத்தடி.
சரி. ம் ம் சரி.
ஒரு பெரிய தொட்டி கட்டியிருக்கோம்.
ம்
அந்த தொட்டியில் குளிப்பாட்டி அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது அந்த குட்டி முதல்ல தனிமைப்படுத்திடுறோம்.
ம் ம்
தனிமைப்படுத்தி அதுக்கு வந்து குடற்புழு நீக்கம் மருந்து கொடுத்துட்றோம்.
குளிப்பாட்டின உடனே ம்
குளிப்பாட்டின ஒன்று குடற்புழு நீக்கம் மருந்து கொடுத்துட்றோம், சளி மருந்து கொடுத்துட்றோம்.
ம்
அடுத்து வந்து கடைசி உண்ணி உண்ணி பிடிக்காத அளவுக்கு உண்ணி மருந்து கொடுத்து, ஆமாம், ஒரு வாரமாக த அதை தனிமைப்படுத்திடுறோம்.
ஓ ம் ம்
தனிமைப்படுத்தி இந்த குட்டி வந்து பழைய குட்டியோட சேர்த்தோம்னா அந்த நோய் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால,
தனிமைப்படுத்தி நம்ம தீவனத்துக்கு சேர்க்கணுமா பழக்கணும்.
ஆமாம், தீவனம் வந்து ஒரு வாரத்துக்கு அளவாக போட்டு அதை செட் பண்ணிடுறோம்.
ம் ம் ம்
செட் பண்ணிவிட்டு ஒரு வாரம் தனிமைப்படுத்திட்டு அதை குட்டி வந்து நார்மல் ஆகவும் அந்த பழைய குட்டியோட சேர்த்துறோம்.
ம் ம்
அதாவது அதனால் இன்றைக்கி வரைக்கும் நமக்கு வந்து குட்டி இழப்பே வந்ததே கிடையாது.
ம் இப்போ வெளியே இருந்து நம்ம சே வாங்குற குட்டியை ஏன் இவ்வளவு இது பண்ணணும்? ஏன்னா அதுவும் ஒரு இடத்துல மேய்ச்சல்ல இருந்த ஆரோக்கியமான ஆடுகள் தான்.
ம்
அதை வந்த உடனே நம்ம பண்ணையில சேர்த்துருக்கலாமே.
அவங்க வந்து நம்ம அஞ்சு அஞ்சாறு விவசாயிட்டு வாங்குகிறோம்.
ம்
அவங்க வெளியே வந்து மேய்ச்சிருப்பாங்க. அதனால் வந்து அடுத்த இடத்துல மேய்றதுனால அந்த நோய் பரவுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இப்போ நான் இப்போ நாங்கள் இருக்கோம்னா நாங்கள் வந்து எங்கள் மூணு ஏக்கர் பென்சிக்குள்ளே தான் ஆடு இருக்கும், வெளியே போகாது.
ம்
எங்கள் ஆட்டுக்கு எந்த நோய் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்
அவங்க வந்து பல இடத்துல மேய்ச்சிருப்பாங்க, அதனால் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எங்கள் எங்கள் குட்டியை வந்து வெளி மேய்ச்சல் கிடையாது. நாங்கள் மூணு ஏக்கருக்குள்ளே தான் எல்லா மெயின்டெனன்ஸ் பார்க்குறோம். அதனால் நோய் எங்களுக்கு வந்து எங்கள் பண்ணைக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நாங்கள் வாங்கிட்டு வர்ற குட்டியை மட்டும் ஒரு ஒரு வாரத்துக்கு த தனியாக வச்சுருந்து நோய் மேலாண்மை எல்லாம் தெளிவாக பார்த்துட்டு தான் அதுக்கு இந்த குட்டியோட சேர்க்குறோம்.
ம்
நம்ம வீட்டை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே போல் இந்த ஆட்டு பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறோம்.
ம்
சுத்தம் சுகம் தரும். அதனால் ஆரோக்கியம் வச்சுருந்தா குட்டிகளுக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சேதாரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ம் இருக்கு. இந்த பண்ணை பராமரிப்பை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இது கண்டிப்பா இன்னும் இன்னொரு பண்ணையாளருக்கு யூஸ் ஆகும்.
ஆமாண்ணே ஆமாண்ணே. நாங்கள் வந்து டெய்லி வந்து பண்ணை டெய்லி க்ளீன் பண்ணிடுறோம்.
ம்
டெய்லி பண்ணை ஃபுல்லாக தண்ணி தெளிச்சிடுறோம்.
சரி.
வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ம இது இது மஞ்சப்பொடி கலக்கி ஃபுல்லாக தெளிச்சிடுறோம்.
ம்
மஞ்சப்பொடி வந்து நம்ம கி கிருமி நாசினி இது பினாயில் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு தெளிச்சிடுறோம்.
கிருமி நாசினி. ம் ம்
அதே போல் மஞ்சப்பொடி வந்து வாரத்துக்கு ஒரு நாளைக்கு தெளிச்சிடுறோம். கிருமி நாசினி இருந்தாலும் அது வந்து எல்லாம் கிளியர் ஆயிடுது.
ம்
அதனால் வந்து எங்களுக்கு பண்ணை வந்து சுத்தமாக இருக்கும். நம்ம தூக்குறது ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு வேளை, காலையில் ஒரு வேளை தூத்துருவோம், சாயந்தரம் ஒரு வேளை.
ம் சார், இப்போ அந்த ஆடு வளர்ப்புல வந்து நோய் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
ஏன்னா நிறைய பண்ணைகள் மூடப்படுறதுக்கான காரணமே வந்து குட்டிகள் இழப்பு, நோய் மேலாண்மை சரியா பார்க்காதது, நோய் தாக்கத்துல படிப்படியா இறந்துடுறது தான் காரணம்.
ம் ஆ ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம். ம் ம்
நஷ்டம் ரொம்ப வந்துடும். இப்போ நீங்க உங்க பண்ணையில இழப்பே இல்லை அப்படிங்கிறீங்க.
ஆமாண்ணே.
அப்ப இந்த நோய் மேலாண்மையெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
மெயின் வந்து என்னாச்சு, நாங்கள் ஆறு மாதத்துக்கு எவ்வளோ கரெக்டாக பிபிஆர் போட்டுக்கிட்டே இருப்போம்.
ம்
ரெண்டாவது வந்து ஒரு மா மாதம் ஒரு ட்ரிப் குடல் புழுக்கம் கொடுத்துருவோம்.
ம்
மாதம் ஒரு ட்ரிப்பு சளிக்கு மருந்து கொடுத்துருவோம். வாரம் ஒரு ட்ரிப்பு குட்டியை வந்து எங்கள் தொட்டியில் வந்து நீட்டாக குளிப்பாட்டிடுவோம்.
ம் ம் சரி.
வாரம் வாரம் குளிப்பாட்டிடுவோம். அதனால் வந்து எங்களுக்கு குட்டி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ம்
மாதம் வந்து நாங்கள் போகிற தீவனத்துக்கு இந்த கொடியாடு மாதம் மூணு கிலோ வெயிட்டு கெயின் ஆகுது.
ம்
ரெண்டாவது வந்து எங்களுக்கு குட்டி வந்து எந்த சேதாரம் இது வரைக்கும் நான் பண்ண ஆரம்பித்து மூணு வருஷம் ஆச்சு.
ம் ம்.
இது வரைக்கும் எந்த செய் இழப்பை வந்து நான் பார்த்ததே இல்லை.
பார்த்தது.
காரணம் வந்து நாங்கள் வந்து நோய் மேலாண்மை தெளிவாக பார்க்குறோம், குட்டி ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். இடம் வந்து பண்ண மூணு ஏக்கர் அமைச்சிருக்கோம். காத்தாட ஃப்ரீயாக இருக்குது.
ம்
அது வந்து ஒரே இடத்துல அடைக்கிறது இல்லை, மூணு வெளி வெளிமேய்ச்சல் கிடையாது.
ம் ம் ம்.
அதனால் வெளியே போனால் தான் அந்த அடுத்த குட்டியை மேய்ஞ்சா அந்த இடத்துல மேய்ஞ்சா நம்ம குட்டிக்கு அந்த இது நோய் வர்றது வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதாவது கால்கான வாய்க்கான வர்றதுக்கு அதுக்கு முன்னாடியே த தடுப்பூசி போட்டுருவோம்.
ம்.
கால் கால்கான வாய்க்கான எல்லா ஆட்டுகளும் வரும்.
ம் ம்.
நாங்கள் வந்து முன்னையே வந்து அதுக்கு ஊசி இருக்குது, ஊசி வந்து முன்னக்கூட்டியே போட்டுருவோம்.
ம்.
அது கால்கானையை வராது.
அப்போ கா மழை காலத்தில் அந்த இது வர்றதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு விடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கால்கான வாய்க்கான வரும்.
ஏன்னா மழை காலத்தில் தானே அது வரும்னு. ம்.
அதுக்கு வந்து நம்ம முன்கூட்டியே த த தடுப்பூசி போட்டு அதை உடனே டாக்டர் வர சொல்லி தடுப்பூசி போட்டு அதை வராத அளவுக்கு பண்ணிடுவோம்.
ம்.
எல்லாம் முன்னக்கூட்டியே எல்லாம் சரி பண்ணிடுவோம். காலையில் வந்த உடனே கண்ணுங்கிறதுமா ஒரு மணி நேரம் ப பண்ணையை சுற்றி பார்க்கணும்.
ம்.
எந்த எந்த குட்டி நல்லா இருக்குது, எது இறை எடுக்கலை, எது இறை எடுக்கலைன்னா அந்த குட்டி தனியாக நிற்கும். அது என்னென்னு டக்குன்னு கவனித்து பார்க்கணும். கவனிச்சு உடனே அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்.
ம் ம்.
கழிச்சல்னா அதுக்கு டக்குன்னு க கழிச்சல் மாத்திரை, புல்லு இருக்குன்னா அதுக்கு மாத்திரை இருக்குது. எல்லாமே மெ மெடிக்கலில் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிடுவோம்.
ம் ம் ம்.
எல்லாமே கையில் ஸ்டாக் இருக்கும். உண்ணி மருந்து ஸ்டாக் இருக்கும், சளி ஸ்டாக் இருக்கும், குடல் புண்ணிக்கும் ஸ்டாக் இருக்கும். எல்லாமே எல்லாமே ஸ்டாக் வச்சு அதனால் குட்டி வந்து எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். ஆட்டுக்கு வந்து சாதாரணமாக ஒரு சளி பிடிக்க ஒரு நோய் நோய் இருந்துச்சுன்னா அது தண்ணி குடிச்சிச்சுன்னா அந்த தண்ணியில் வந்து அந்த கிருமி பரவிடும். மொதல் ஒரு குட்டி ரெண்டு குட்டி இருந்துச்சுன்னா அதை வந்து ரெண்டு குட்டி வந்து நாலு குட்டி பரவும், நாலு குட்டியிலேருந்து நாற்பது குட்டி பரவும், நாற்பது குட்டிலேருந்து பண்ணைக்கு ஃபுல்லாக பரவிடும். அப்படிங்கும்போது வந்து இறை சரியாக எடுக்காது.
ம்.
இறை சரியாக எடுக்கலைன்னா வெயிட்டு வெயிட்டு கூடாது. வெயிட்டுக்குள்ளே நமக்கு அந்த மாதம் லாபம் போயிடும். அதனால் நோய் மேலாண்மையில கவனமாக இருக்கணும். சளி பிடிக்காத அளவுக்கு முன்னக்கூட்டியே நம்ம லைட்டாக அது முதல் அந்த ஆரம்ப ஸ்டேஜ் தெரியும். சளி லைட்டாக மூக்கில் வர வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணிட்டோம்னா மற்ற குட்டி குட்டிகள் பரவுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு சின்ன சளி பிடிக்கிற விஷயம் கடைசியில் லாபத்தில் போய்.
ஆ ஆமாம், கை வச்சிடும்.
சார், இப்போ நம்ம பண்ணையில் தீவன மேலாண்மை என்ன பண்ணுறீங்க?
ம்
ஏன்னா ஒரு ஆட்டு பண்ணைக்கு தீவன மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பண்ணை லாபத்தில் போகிறதுக்கும் நட்டத்தில் கீழே இறங்குறதுக்கும் தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாது.
ம் ம் ஆமாங்க,
ஏன்னா தீவனத்தினால தான் நிறைய பண்ணைகள் மூடியிருக்காங்க, தீவன செலவை கட்டுப்படுத்த முடியாமல்.
ஆமாம் ஆமாம். ம்
நீங்கள் என்னென்ன தீவனம் போடுறீங்க, என்ன அளவில் போடுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ம் தீவனம் வந்து என்னாச்சு, நாங்கள் வந்து இப்போ நமக்கு ஆக்சுவலாக வந்து இப்போ நம்மகிட்ட வந்து நூறு கிடாய்கள் இருக்கா, ஒரு நாளைக்கு வந்து அடர் தீவனம் நமக்கு நூறு கிலோ செலவாகுது.
ம். ம்.
அதனால் நமக்கு சில்லறை சில்லறையாக வாங்கினா க நமக்கு வந்து எங்களுக்கு காஸ்ட் கூடிரும்.
ம்.
அதனால் நான் வந்து மக்காச்சோளம், வெ வெள்ளைச்சோளம், சிவப்புச்சோளம் எல்லாமே வந்து கம்சன் கடையில் வந்து எல்லாமே மினிமம் ஒரு டன்னு ரெண்டு டன்னு வாங்கிடுவேன்.
ம் ம் ம்.
ரெண்டாவது பொட்டு வகைகள் வந்து இது கொண்டக்கடலை புட்டு, பட்டாணி புட்டு, துவரம் புட்டு, அது வந்து மொத்தமாக வாங்கி எல்லாம் நேராக மில்லே வாங்கிறது.
ம்.
மில்லே வாங்கி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அதில் பிண்ணாக்கு வந்து கடல பிண்ணாக்கு, சூரியகாந்தி பிண்ணாக்கு, இது எள்ளு பிண்ணாக்கு, பிண்ணாக்கு ஒரு ஒரு தேங்காய் பிண்ணாக்கு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி அது அது அதையும் மொத்தமாக மில்லில் வாங்கி அரைச்சி வச்சுக்கிறது.
ம்.
இல்லை எல்லாத்தையும் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் மணிக்கு மொத்தமாக சேர்த்து அதோட உப்பு வந்து மினரல் மினரல் வச்சு உப்பு வந்து நூறு கிலோவுக்கு வந்து ஒரு கிலோ, ஒரு கிலோ சமையல் உப்பு, ஒரு கிலோ மினரல் மினரல் வச்சு உப்பு.
ம். ம்.
இப்போ நூறு கிலோவுக்கு ரெண்டு கிலோ உப்பு சேர்க்குறோம்.
ம். ம்.
சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு குட்டிக்கு வந்து அடர்த்தீவனம் மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ கொடுக்குறோம்.
ஒரு கிலோ வந்துருமா?
ஆமாம்,
இல்லை நிறைய இடத்துல வந்து எண்ணூறு கிராம், எழுநூறு கிராம்.
ஒரு கிலோ வந்து நாங்கள் ரெண்டு வேளையாக கொடுக்குறோம்.
ஓ, ஒரு நேரத்துக்கு அரை கிலோ.
அதாவது ஆமாம், அதாவது காலையில் பத்து மணிக்கு அரை கிலோ, நைட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு அரை கிலோ
ம். இது அரை கிலோ அப்படிங்கிறது இப்போ எல்லாம் உங்ககிட்ட ஸ்டேஜ் ஒன்று போல இருக்கு.
ஆவரேஜ்.
ஆ, இதுல வந்து சின்ன குட்டிகளுக்கு எப்படி இருந்து ஆரம்பிப்பீங்க?
ஆவரேஜ்
இப்போ வாங்கின உடனே நம்ம ஒரு கிலோ சாப்பிட்டாதுல்ல?
இல்லை, அது வந்து ஒரு வாரத்தில் செட் பண்ணிவிட்டு அதை இது இதோட சேர்த்துருவோம். ஒரு வாரம் செட் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் செய்யாது.
ம். சரி. ஆ.
ஒரு வாரத்துக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கும்.
ம்.
ஒரு வாரத்துக்கு தனிமைப்படுத்தி அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செட் பண்ணிடுவோம்.
சரி,
செட் பண்ணிவிட்டு இதோ இதோட சேர்த்துருவோம். அது பிறகு செட் ஆயிரும்.
செட் ஆயிரும்.
செட் ஆயிடுச்சுன்னா கூட சாப்பிட பாதிக்காது.
பாதிக்காது.
ம்
ம். ம். அப்போ ஆவரேஜாக ஒரு குட்டிக்கு ஒரு கிலோ கணக்கு.
ஆமாம் ஆமாம்.
காலையில் அரை கிலோ.
பெரிய குட்டி வந்து ஒரு ஒன்றே ஒன்றே கிலோ சாப்பிடும், சின்ன குட்டி முக்கால் கிலோ சாப்பிட இருக்கும், ஒன்றரை கிலோ சாப்பிட்ற குட்டி இருக்கும்.
ஆ.
நம்மகிட்ட பதினஞ்சு கிலோலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் குட்டி இருக்குது.
ம்.
அதனால் நம்ம தனித்தனியாக ஒரு வாரத்துக்கு த தனிமைப்படுத்தி அதை உடம்பை செட் பண்ணிடுவோம்.
ம். ம்.
செட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அது அதை வதுக்கு தானே எடுக்கும், அதிகமாக எடுக்காதுல்ல.
இது எந்தெந்த நேரத்தில் போடுறீங்க?
அதாவது காலையில் பத்து மணிக்கு அரை கிலோ மணிக்கு நூறு மணிக்கு ஐம்பது கிலோ போட்டுருவோம்.
ம். சரி.
அதே போல் சாப்பிட்டு முடிச்ச உடனே சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு ஒரு ஐம்பது கிலோ போட்டுருவோம் குட்டி அரை கிலோ மணிக்கு.
ம். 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 சரி.
நைட்டுக்கு வந்து புட்டு சீனார புட்டு, சீனார புட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ மூடை, நூறு குட்டிக்கு இருபத்தஞ்சி கிலோ மூடை.
ம். ம்.
அப்போ ஒரு குட்டிக்கு கால் கிலோ ஆகுது.
ம். ம். ம்.
நூறு குட்டிக்கு ஒரு மூடை தட்டுவோம்.
ம்.
இருபத்தஞ்சி கிலோ மணி கால் கிலோ கா கால் கிலோ சீனார புட்டு.
ம்.
இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு ஏக்கர் அகத்தி போட்டிருக்கோம். அகத்தி வந்து அதுவும் ஒரு இருபத்தஞ்சி கிலோ,
ம்.
இருபத்தஞ்சி கிலோ அது அது ஒரு கால் கிலோ. நைட்டுக்கு வந்து ஒரு அரை கிலோ. ஆக்சுவலாக வந்து இப்போ அடர் தீவனம் ஒரு கிலோ, உலர் தீவனம் வந்து கால் கிலோ சினார புட்டு, பசு தீவனம் கால் கிலோ.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து ஆவரேஜ் ஒன்றரை கிலோ தீவனம் கொடுக்குறோம்.
ம். ஒன்றரை கிலோ தீவனம் ஆயிடுது.
ம்
ம். சரி, இப்போ இந்த தீவன அளவு சொல்லிட்டீங்க, இதுக்கான செலவு என்ன வருது?
ம் செலவு வந்து ஒரு ஆவரேஜ் வந்து ஒரு குட்டிக்கு வந்து ஆயிரம் ரூபாய் செலவு வருதுச்சு.
ஆயிரம் ரூபா செலவு வந்ததா ஒரு குட்டிக்கு?
ஆமாம் ஆமாம், எல்லாமே தரமாக கொடுக்கும்ல.
ம். ம்.
நம்ம மாதம் வந்து மூணு கிலோ வெயிட் ஏறுது.
ம். ம்.
நம்ம இந்த இந்த தீவனம் கொடுக்கல மூணு கிலோ ஏறாது.
ம்.
அப்படிங்கும்போது ஆயிரரூவா நம்ம மாதம் மூணு கிலோ ஏறிச்சுன்னா கிலோ வந்து நம்ம உயிரடைக்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்.
இப்போ மூணு கிலோனா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா ஆகுது.
ம்.
தீவன செலவு ஆயிரரூபா போயிருது. நூற்றம்பது ரூபா வந்து நோய் மேலாண்மை, ஆட்டுகளுக்கு வந்து நோய் மேலாண்மை மாதம் நூற்றம்பது ரூபா ஆகுது ஒரு குட்டிக்கு.
ம் ம்.
அப்போ ஆயிரத்தி நூற்றம்பது நமக்கு எல்லா செலவும் போக, கரண்ட் கரண்ட் பில்லு எல்லாமே போக மாற்றிக்கு ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும். இப்போ நூறு குட்டி வளர்க்குறேன், எனக்கு மாதம் ஐம்பதாயிரம்.
சார், இப்போ இந்த தீவனம் சொன்னீங்க.
ஆமாண்ணாச்சி.
இந்த தீவனத்தை பத்தி எனக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன். ஏன்னா தீவனம் அப்படிங்கிறது எல்லாரும் தீவனம் ஆட்டு தீவனம் அப்படின்னு முடிச்சிருக்காங்க.
ஆ ஆ ம் ஆமாண்ணாச்சி ஆமாண்ணாச்சி.
அந்த தீவனத்துல என்ன கலந்துருக்கு, எத்தனை வகையில பொருட்கள் சேர்த்திருக்கீங்க, என்னென்ன பிரைஸ்ல வருது, அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ம் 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 தீவனம் வந்து நாங்கள் எல்லாமே வந்து என்னாச்சு நம்ம ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிடுவோம்.
சரி.
இப்போ இது மக்காச்சோளம், வெள்ளைச்சோளம், அடுத்து வந்து சிவப்பு சோளம் எல்லாமே வந்து கமிஷன் கடையில் ஹோல்சேலாக மினிமம் ஒரு டன்னு ரெண்டு டன் பர்ச்சேஸ் பண்ணிடுவோம்.
ம். சரி.
அதே போல் வந்து பொட்டு வந்து கொண்டக்கடலை பொட்டு, பட்டாணி பொட்டு, துவரம் பொட்டு, கோதுமை பொட்டு, நாலு வகை இது அந்த மில்லே நேரடியாக வாங்கிடுவோம்.
ம். ம்.
அதே போல் அந்த இது பிண்ணாக்கில் வந்து கடலை பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு, எள்ளு பிண்ணாக்கு, சூரியகாந்தி பிண்ணாக்கு, அது நா நாலு பிண்ணாக்கு நே நே நேராக மில்லில் வாங்கி அரைச்சி அதையும் சேர்த்துருவோம்.
ம்.
அது போக வந்து இந்த குருணை ஐட்டம், உளுந்தங்குருணை, பாசி குருணை, துவரங்குருணை, பிறகு இது இது ப இது பட்டாணி குருணை, பட்டாணி பருப்பு குருணை, குருணை ஒரு ஒரு நாலு வகை சேர்க்குறோம்.
ம். கடலை, ம். ம்.
இது மினரல் மிக்சர் உப்பு மேற்கொண்டு ச சமையல் உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நூறு கிலோக்கு ரெண்டு கிலோ சேர்க்குறோம்.
ம்.
ம்
இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நீங்க தீவனம் போடுறீங்க.
ஆமாம் ஜி, எல்லாமே நாங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு டன்னாக மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இதுல ம் ம் ம்.
ஒவ்வொரு டன்னாக மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு நூறு கிலோ செலவாகுது.
ம்.
ஒரு நாளைக்கு டெய்லி வந்து எங்களுக்கு ஒரு டன் மிக்ஸ் பண்ணால் பத்து நாளைக்கு வரும்.
ம். ஓ, அப்ப இது தனியா ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி
ப பத்து நாளைக்கு நாங்கள் வந்து மிக்சிங் போட்டுகிட்டே இருக்கணும்.
போட்டுக்கிட்டே இருக்கணும்.
எங்களுக்கு மாதம் வந்து மூணு டன் செலவாகிக்கிட்டு
சரி சார், இப்போ சேல்ஸை பத்தி எனக்கு சொல்லுங்க.
ம்
இப்போ ஆடு வளர்ப்புல மெயினானது வந்து ஆடு வாங்குறது, தீவன மேலாண்மை, நோய் மேலாண்மை எல்லாம் கரெக்ட் தான்.
ம் ம்
இப்போ எல்லாமே நம்ம சரியா செஞ்சிடறோம், நம்ம உற்பத்தியும் பண்ணிடுறோம்.
சரிங்க. ம் ம்
ஆனா சேல்ஸ்ல எல்லாரும் கோட்டை விட்டுருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ விற்பனையில நீங்க என்னென்ன நுணுக்கங்கள்லாம் வச்சிருக்கீங்க, எப்படி இந்த குட்டிகளை விற்கிறீங்க விற்கிறீங்க யாருக்கு விற்கிறீங்க, அதை பத்தி எனக்கு டீட்டெயிலாக சொல்லுங்க.
ம் ம் அது விற்பனை வந்து நம்ம வந்து இது இது வியாபாரிகள் வந்து குட்டி கொடுக்கறதே கிடையாது.
ம் ம்.
அதை மதிப்பு கொடுக்கறதே கிடையாது.
அதாவது ம சந்தையில பிடிக்கிற மாதிரி நம்ம மதிச்சு என்ன விலைக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது கிடையாது.
ஆ கிடையாது, கிடையாது. ஃபுல்லாக வெயிட்டு தான்.
ம்.
உயிர் உயிரோட வந்து நம்மகிட்ட வந்து பதினஞ்சு கிலோவிலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ வரை குட்டி இருக்குது.
ம். சரி.
கிலோ வந்து உயிரடைக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா ரேட்டு.
ம்.
அது கம்மியாக கிடையாது.
ம் ம்.
ரேட்டு ஃபிக்ஸட் ரேட் ஐநூற்றி ஐம்பது.
ஐநூற்றம்பது ரூபா. ம்
ரேட்டு ஃபிக்ஸடு, அது கம்மியாக கிடைக்காது.
ம்.
ஆனால் பதினஞ்சு குட்டி மினிமம், அதாவது கல்யாண விட ஃபங்க்ஷனுக்கோ ஏதோ பதினஞ்சு குட்டி வாங்கினாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு அப் அண்ட் டவுன், அதாவது இங்கே எங்கள் சாத்தூர்லேருந்து இங்கேருந்து ஒரு மதுரை ம மதுரை தொலைவு வந்து மதுரை வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர், அப் அண்ட் டவுன் நூற்றம்பது கிலோமீட்டர், நூற்றம்பது கிலோமீட்டருக்கு ஃப்ரீ டெலிவரி.
சரி. ஃப்ரீ டெலிவரியா?
ஆமாம், மினிமம் வந்து பதினஞ்சு குட்டி பதினஞ்சு குட்டி வாங்கினா
பதினஞ்சு குட்டி வாங்கினா ஃப்ரீ டெலிவரி, நூற்றம்பது கிலோமீட்டர்.
ஃப்ரீ டெலிவரி நூற்றம்பது kilometre up and down free. அதுக்கு மேலே பார்ட்டி இப்போ திண்டு இது திண்டுக்கல் பார்ட்டி ஒரு பார்ட்டி கேட்குறாங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மேலே கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா.
ம்.
ஆனால் இப்போ சேல்ஸ் வந்து நம்ம சேல்ஸை வந்து சேல்ஸுக்கு வந்து நம்ம கூட்டும் போது லாபம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறோம்.
இந்த மாதிரி சலுகைகள்லாம் கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ ஐநூறுரூவா கிடைக்கிறதுல முந்நூறுரூவா கிடைக்கும்.
ம்.
நம்ம நூறு குட்டி விற்கிற இடத்துல இரநூறு குட்டி விற்றா சரியாக போச்சு.
இப்போ இந்த குட்டிகளை கறிக்கடைக்காரங்களுக்கு விற்கிறது இல்லை, இல்லை மதிப்புக்கு விற்கிறது இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாண்ணாஜி.
அப்போ யாரை கணக்கு பண்ணி இந்த குட்டிகளை?
ஆச்சு, நமக்கு வந்து மெயினாக வந்து கோயில் ஃபங்க்ஷனு, திருமண நிகழ்ச்சி, இது இந்த நம்ம ஏற்கனவே கேட்ரிங் கேட்ரிங்காரங்க ஹாஸ்டலுக்கெல்லாம் போகுது நம்ம குட்டி.
ம். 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 ம்.
இது காலேஜு ஸ்கூலு அங்கே அவங்க மொத்தமாக வந்து வார வாரம் எடுக்கிறாங்க.
ம்.
அதனால் அவங்க நம்ம குட்டி நம்ம அவங்களுக்கு பெர்சன்டேஜ் வந்து நம்மகிட்ட வந்து அறுபத்தஞ்சி பெர்சன்ட் கறி சுத்தமாக இருக்கும்.
ம். ம்.
மற்ற இடத்துல குட்டி எடுத்தாங்கன்னா ஐம்பது பர்சன்ட் தான் இருக்கும். நூ அதாவது குட்டி வந்து முப்பது கிலோ முப்பது கிலோ குட்டி எடுக்கிறாங்கன்னா பதினஞ்சு கிலோ கறி தான் இருக்கும். நம்மகிட்ட எடுத்தால் இருபது கிலோ கறி இருக்கும்.
ம். ம்.
காரணம் நம்ம வளர்ப்பு முறை அப்படி குட்டி வந்து நல்லா தரமாக வளர்க்கறதுனால கறி வந்து பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்குது. அதனால் பார்ட்டிகள் வந்து கஸ்டமர் நம்மளை தேடி வர்றாங்க. அதனால் சேல்ஸ் வந்து அவங்க மாதம் நூறு குட்டி சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
முதல் வந்து ஐம்பது குட்டி இருந்தது, இப்போ மாதம் நூறு குட்டி மாதம் மாதம் நூறு குட்டி போய்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்ம இப்படி தரமாக கொடுக்க மாதம் மாதம் சேல்ஸ் கூடிக்கிட்டே இருக்கு.
கூட்டிட்டு
அதனால் சேல்ஸை பற்றி நமக்கு கவலையே இல்லை.
ம்.
எல்லாமே இங்கே நம்ம தேடி வந்து எடுத்துக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது நாங்கள் இங்கே சாத்தூர், அருப்புக்கோட்டை, விருதுநகர், சிலுவத்தூர், ராஜபாளையம் எல்லாம் வா வால்போஸ்ட் நோட்டீஸ் ஒட்டி ஒட்டியிருக்கோம். ரெண்டாவது இதில் Tamilar nilam சே சேனல்லையும் விளம்பரம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்தும் கஸ்டமர் வர்றாங்க. ஏன்னா எல்லாம் தரமாக கொடுக்கறதுனால நம்மளை தேடி வர்றாங்க. சேல்ஸ் நம்ம கூடிக்கிட்டே இருக்கு. ஆ ஆமாம்.
இப்ப கல்யாண வீடு அப்படிங்கிறது, கல்யாண வீடு ஒரு நாள் நடக்கும், ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் ஒரு நாள் நடக்கும், கோயில் கூட ஒரு நாள் நடக்கும்.
ம் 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 ம்
இந்த இவங்களுக்கு நம்ம குட்டிகள் கொடுக்கறது சரியா போகுதான்னு கேட்டேன்.
ஆமாம். அதாவது எப்படின்னா கல்யாணம் பண்ணால் அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு ஒரு பையன் கல்யாணம் நடக்குன்னா அவங்க அவன் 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 சர்க்கிளில் வந்து நூறு பேர் இருப்பாங்க.
ம். ஆ.
அவங்க வந்து அவங்க இதில் போட்டு விட்றாங்க, குரூப்பில் போட்டு விட்றாங்க.
ம். இங்க வாங்கினேன்.
ஆ இங்கே வாங்கினேன் கறி நல்லா இருக்கு அவங்ககிட்ட கேட்டு அந்த குரூப் குரூப்பாக அந்த செட்டு செட்டாக வந்துடுறாங்க.
ஆ.
அதனால் வந்து இப்போ நம்மகிட்ட ஒரு ஆள் வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்க நூறு பேர் சொல்கிறாங்க, நூறு பேர் ஆயிரம் பேர் சொல்கிறாங்க, அப்படியே பரவிடுச்சு.
ம். ம்.
அதனால் நமக்கு ஆளுக்கு பூரா தேடி வர்றாங்க. நம்ம ரெண்டாவது இப்போ எல்லா ஃபோனையும் வந்து நம்ம அட்டன் பண்ணிடுவோம்.
ம்.
ரெண்டாவது நம்ம நம்மகிட்ட குட்டி வந்து வருஷம் வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாட்கள், முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் குட்டி இருக்கும்.
ம்.
அதே போல் நைட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நமக்கு டெலிவரி உண்டு.
ம்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு குட்டி கேட்டாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ டைம் இப்போ சில லைட் போட்டால் தரமாட்டோம், நைட்டு தரமாட்டோம், பகல் தரமாட்டோம், அந்த பிரச்சனையே கிடையாது.
ம்
இப்போ நைட் பன்னெண்டு மணி குட்டிக்கு ஃபோன் போட்டு இங்கே செட்டுக்கு வந்து ஃபோன் போட்டாலும் டெலிவரி உண்டு.
உண்டு. நேர்களே, இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு எல்லா கேள்விகளுக்கும் ஒன்று விடாமல் எந்த விதமான ஒளிவு முறையும் இல்லாமல் நான் தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான நுணுக்கமான முறைகளையும் ஆடு வளர்ப்புல எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஐயாட்ட நேர்காணல் செஞ்சது நமக்கும் நல்ல ஒரு புது முயற்சியாக இருந்துச்சு, புது அனுபவமாக இருந்துச்சு. உங்களுக்கும் இது கண்டிப்பாக இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். மீண்டும் நேரம் கிடைச்சா நம்ம இன்னொரு தகவல் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஐயா நன்றியா.
வணக்கம் அண்ணாச்சி.